இந்த நாமக்கல் அருள்மிகு நரசிம்மர் ரங்கநாதர் ஆஞ்சநேயர் திருக்கோயிலுக்கு உள்ளடக்கிய கமலாய குளத்தை தெப்ப திருத்தேர் விழா என்பது நூறு ஆண்டுகளுக்கு முன் நடைபெற்றதாக வரலாற்று சான்றுகள் உள்ளன. மீண்டும் இந்த கமலாய திருக்குளத்தில் தெப்ப திருத்தேர் விழா நடைபெற வேண்டும் என்று இந்த பகுதியினுடைய பக்தர்கள் பொதுமக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாகும். இந்த கமலாய குளம் என்பது அருள்மிகு நாமகிரி தாயார் இறைவனை காண்பதற்காக இங்குதான் தவம் புரிந்தார் என்றும் இங்குதான் இறைவன் அவருக்கு காட்சி அளித்தார் என்றும் புராண காலத்து வரலாற்று ஏடுகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அவரிடத்திலும் இந்த பகுதியினுடைய பொதுமக்கள் மற்றும் பக்தர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்த இந்த கமலாய குளத்தில் தெப்ப திரு தேர் விழா நடைபெற வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை வைத்து அவர்களுடைய அனுமதியும் பெற்று இன்றைய தினம் இந்த மாதம் மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமை மாலை ஐந்து மணி அளவிலே ஏறத்தாழ நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கமலாய குளத்தில் தெப்ப தேர் திருவிழா சிறப்பாக நடைபெற இருக்கிறது.